ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். தீபாவளி அன்னைக்கு நைட்டு நாங்கள் என்னென்ன செய்வோம், தீபாவளி அன்னைக்கு வந்து சாமி எப்படி கும்பிடுவோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரையில் வந்து பெரும்பாலும் நைட்டே வந்து கறிக்கடை எல்லாமே வந்து ஃபுல்லாக திறந்து தான் வச்சுருப்பாங்க. கூட்டம் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும். சிக்கன், மட்டன், மீன் எல்லாமே வந்து கடை எல்லா கடையுமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். நைட்டே நாங்களும் எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாத்தையும் வந்து இப்போ ஒவ்வொன்றா வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்கு. காலையில் தேவையான பூக்கள் எல்லாமே வந்து சாமிக்கெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டோம். வீடும் வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. நைட்டு பதினொன்றரை மணிக்கு மேலே தான் இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க ஆரம்பித்தேன். வடைக்கு வந்து உளுந்தம்பருப்பும் கடலப்பருப்பும் வந்து ஊற வச்சாச்சு. மட்டன் சுக்காவுக்கு மசாலா எல்லாமே நான் அரைச்சி அதையும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மட்டன் வந்து வெந்துருச்சு. அப்பத்துக்கு தேவையான மாவும் வந்து கரைச்சி வச்சாச்சு. இப்போ வேக வச்ச மட்டனை வந்து இப்போ சுக்கா பண்ணிட்டோம் அப்படின்னா மட்டன் சுக்காவோட வேலை வந்து முடிஞ்சிடும். இன்னும் சிக்கன் கிரேவிக்கும் சிக்கனை வேக வச்சு அதுலேயும் மசாலா போட்டு சிக்கன் கிரேவியும் வந்து செஞ்சாச்சு. எப்பயுமே வந்து இட்லி மட்டன் குழம்பெல்லாம் சாப்பிடுவோம் தீபாவளி அன்றைக்கி. இந்த தடவை வந்து மட்டன் சுக்கா வச்சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நாட்டுக்கோழி குழம்பும் வந்து ரெடியாக வந்து செஞ்சு வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும் போதே மணி நாலு மணி மூன்றரை மணிக்கு வந்து ஆயிடுச்சு. பருப்பும் வந்து இப்போ ஆட்டி வச்சுட்டோம் அப்படின்னா வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. வடை வந்து கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடணும் அப்படிங்கும்போது கெட்டு போயிடும். கொஞ்சம் லேட்டாக வந்து வடை சுடலாம் அப்படின்ட்டு அப்பத்தை வந்து இப்போ சுட்டு எடுத்து வச்சாச்சு. அப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு மொறு மொறுன்னு. இப்போ குளிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மிளகு, சீரகம், இஞ்சி வந்து போட்டு லைட்டாக பொரிய விட்டுட்டு அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு தலையில் வந்து எல்லோரும் தேய்ச்சிக்கலாம். தலையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துட்டு அடுத்தடுத்து வேலையை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இப்போ குளிச்சுட்டு வாசலில் வந்து கோலம் போட வந்து வந்துட்டேன். தாமரைப்பூ கோலம் தான் அடிக்கடி எப்பயும் போடுற கோலமே தான் நான் வந்து போடுவேன். எனக்கு வந்து எல்லா கோலமும் வந்து மறந்து போச்சு. அதனால் போடுற கோலத்தையே போடுற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்தத்துலேயே நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி தீபாவளிக்கு கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாகவும் இருந்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாம சாமி கும்பிட்ட திருப்தியும் நமக்கு வந்து இருக்கும். அதனால் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறதுக்காக நான் எல்லா வேலையுமே நைட்டு தூங்கவே இல்லை. நானும் எங்கள் அத்தானும் விடிய விடிய வந்து வேலை பார்த்துட்டே தான் இருந்தோம். அது வந்து நிற்கவே இல்லை. வேலை வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் குளிச்சுட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே நம்ம விளக்கும் வந்து ஏற்றிட்டோம் அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு நமக்கு ரொம்பவே வந்து ஃப்ரீயாக இருக்கும். சமைச்சு வச்சதை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து உட்காந்து பேசிகிட்டே இருக்கலாம். வெளியில் போகும்போது வெளியில் போயிட்டு வந்துக்கலாம். அதனால் வந்து எனக்கு நான் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்து வந்துட்டேன். இப்போ இந்த விநாயகர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின விநாயகரை அவரை வந்து நாங்கள் தூக்கி போடாமல் அந்த வீட்டு முன்னாடி வச்சுட்டு அதில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு உருளி வச்சு அதில் பூ வைக்கிறது போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் தூக்கி போடாமல் அவரை எங்கள் வீட்டிலேயே வச்சுட்டோம்.
வாசலில் ரெண்டு பக்கம் மாட விளக்கு ஏற்றுறது ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏற்றலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் வாங்கி இப்படி ஏற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. காலையிலையும் சாயந்தரமும் இந்த மாதிரி நம்ம விளக்கு ஏற்றி பார்க்கும்போது அது ஒரு மாதிரி நல்லா பாசிட்டிவாக நல்லா இருக்குது. இப்போ நான் வெளியில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி செல்ஃப்லேயும் வந்து பூ எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருந்தோம். விளக்கேற்றுறதுக்குள்ள வேலையெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சிவபெருமானுக்கும் லிங்கத்துக்கு நந்தி பெருமானுக்கெலாம் வந்து நான் பாலாபிஷேகம் வந்து அன்றைக்கி வந்து பண்ணியிருந்தோம். லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கும் நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். லக்ஷ்மி குபேர பூஜை நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயின் வச்சு அதில் தாமரை பூ போட்டு நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பண்ணியிருந்தேன். பூக்களாலேயும் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். சம்பங்கி, மறிக்கொழுந்து, துளசி, தாமரை, பன்னீர் ரோஸ், மல்லிகைப்பூ இது மாதிரி நிறையா பூ வச்சு நான் இது அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். சாமிக்கு வந்து நைட்டு இப்போ நாங்கள் சுட்டோம்ல வடை, அப்பம், ஸ்வீட் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி நான் பிரசாதமாக வச்சுருந்தேன். எப்பயுமே நான் இருபத்தேழு விளக்கு வந்து மண் அகல் விளக்கு தீபாவளிக்கு வந்து ஏற்றுவேன். காலையிலையும் ஏற்றுவேன், சாயந்தரமும் வந்து ஏற்றுவேன். அதெல்லாம் ரெடியாக ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி வந்து எப்பயும் போல் வீடு ஃபுல்லாக வந்து காமிச்சிட்டு சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி காலையில் தீபாவளி அன்னைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்தத்துலேயே விளக்கெலாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம நான்வெஜ் சமைச்சிட்டு சாப்பிடும் போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சங்கடம் இல்லாமல் இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி தான் பூஜை வந்து பண்ணுவேன். நான்வெஜ் சாப்பிடாம அப்படிலாம் நாங்கள் வந்து இருக்க மாட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எப்பயும் போல் நான்வெஜ் வந்து நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம். இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு விளக்கு எல்லாத்தையுமே, அதாவது கரண்ட்டில் இருக்க விளக்கு எல்லாத்தையுமே வந்து அல அணைச்சிட்டு இந்த ஒளியில் வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து நம்ம சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் நல்லபடியாக அன்றைக்கி சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணி சாமி வந்து கும்பிட்டோம் விளக்கு உருவத்தில். இப்போ கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. கிச்சனில் வந்து பாருங்கள் நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு. மட்டன் சுக்கா வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பும் வந்து வச்சுட்டேன். இது சிக்கன் கிரேவி, அப்புறம் அப்பம், உளுந்த வடை, பருப்பு வடை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இட்லியும் வந்து அவிச்சு வச்சுட்டேன். அதையும் ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சு சூடாகவே இருந்துச்சு. இப்போ எல்லோரும் வந்து குளித்து ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமா சேர்ந்து சாப்பிட போகிறோம். அந்த விளக்கு பாருங்கள், பகலில் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நைட்டில் பார்த்தா ரொம்பவே அழகாக இருக்கும். இட்லி, மட்டன் சுக்கா, அப்புறம் சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி குழம்பு, பருப்பு வடை, உளுந்த வடை, அப்பம் இது எல்லாமே வச்சு தீபாவளி அன்னைக்கு நல்லபடியாக நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு சந்தோஷமாக வந்து அன்றைக்கி சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் அம்மா இருக்கும் போது எங்கள் அம்மா வந்து இது எல்லாமே செஞ்சு வச்சு எங்களை வருவி எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டே இருப்பாங்க. எனக்கு தீபாவளி தீபாவளிக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட நினப்பு வந்து எனக்கு வந்து வந்துடும். ஏன்னா எங்கள் அம்மா இல்லாத தீபாவளி வந்து எனக்கு இந்த ஒரு அஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் வந்து அப்படி தான் வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிட்ருக்கோம் தீபாவளியை.
அவங்க இருக்கிற தீபாவளியே அது ஒரு தனியாக ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம பாட்டுக்கு நம்ம சமைச்சு நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலியோடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போகிறது வழக்கமாக ஆயிடுச்சு. இப்போ இப்போ வெடியும் கொஞ்சம் நேரம் வந்து வாசலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு தேவையானதை பிரியாணி வந்து மத்தியானம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சுட்டேன். எப்பயுமே அதையுமே நான் வெள்ளன காலைல செஞ்சுருவேன். இந்த வருஷம் வந்து மதியானமாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நாங்கள் வேலையை வந்து ஆரம்பித்தோம். பிரியாணி செஞ்சு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து நாங்கள் போகிறோம். பிரியாணியை வந்து செஞ்சு வச்சுட்டு அங்கே போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கூட குறைய ஆயிரும் நேரம் வர்றதுக்கு. அப்போ வந்தோடனே நம்ம சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால பிரியாணியை வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அங்கே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். அப்புறம் வனிதா வந்து அப்பம் வடை இதெல்லாம் வந்து கொடுத்துச்சு. அதையும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வீட்லேயும் போய் உட்காந்து அங்கேயும் கொஞ்சம் நேரம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். வாசலில் வந்து சின்ன பிள்ளைங்க வந்து அழகாக வெடி போட்டுட்டு இருந்தாங்க. ஹரிஸ்வா, தக்ஷிகா எல்லாருமே வந்து வெடி போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்து வரும். எதாக இருந்தாலுமே நம்ம இந்த வயசுலேயே வந்து என்ஜாய் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. நமக்கு வயசாக ஆக அந்த என்ஜாய் அப்படின்றது நமக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம சமைக்க, சாப்பிட, பிள்ளைகளை பார்க்க இந்த மாதிரியே நம்மளோட லைஃப் வந்து ஓடிடும். சின்ன வயசில் இருக்கிற சந்தோஷம் வந்து நமக்கு வந்து இப்போ வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி வயசுலேயே நம்ம பிள்ளைகளை வந்து நல்லபடியாக சந்தோஷமாக நம்ம வந்து பார்த்துக்கிறணும். வனிதா எங்களுக்கு காஃபியும் போட்டுச்சு. காஃபியும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் எங்கள் சித்தப்பா சித்தி வீட்டில் போய் உட்காந்துட்டோம். இந்த வாசலில் பாருங்கள், சின்ன சின்ன வாண்டுக வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த வெடியை வந்து வெடித்து அவங்க வந்து விளாண்டு விளாண்டுட்ருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ என் சித்தப்பா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கம் பக்கம் தான், ஒரே செவுரு தான், ரெண்டு வீடுமே இருக்கும். அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். கார்த்திகை மாதம் வ வந்துருச்சு, எப்போ மாலை போடலாம் ஐயப்பனுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். அதை பற்றி கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அங்கேயும் உட்காந்துட்டு சித்தி திரும்பி அங்கேயும் ஒரு காஃபி கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். மாலை வந்து கார்த்திகை ஒன்றாந்தேதி போடலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். எப்பயும் கார்த்திகை பதினஞ்சாந்தேதி போல் தான் போடுவோம். இந்த வருஷம் வந்து ஒன்றாந்தேதியே போட்டுடலாமான்னு வந்து பேசிகிட்டு இருந்தோம். தீபாவளிக்கு தீபாவளி நான் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சும்மா தான் இருப்பேன். எங்கள் அம்மா தான் வந்து எல்லாம் சமைச்சி வச்சுட்டு எங்களை வந்து கூப்பிடுவாங்க. இப்போ அம்மா இருக்க வீட்டுக்கு போனாலும் அம்மா இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தீபாவளிங்கிறது எனக்கு யாரை வச்சுமே எனக்கு திருப்தியே இருக்காது. எங்கள் அம்மா இருந்தப்போ நான் கொண்டாடின தீபாவளி எனக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்கவே கிடைக்காது. என்ன தான் நம்ம வாங்கி நம்ம சமைச்சு சாப் கை நம்ம கையால் சமைச்சு சாப்பிட்டாலுமே எங்கள் அம்மா கையால் நாங்கள் சாப்பிட்டது அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு எங்களை நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் ரொம்பவே வருத்தமாகவே இருக்கும். இப்போ எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோம் பிரியாணி, அப்புறம் காலைல வச்ச மட்டன் சுக்கா எல்லாமே சாப்பிட்டோம். திரும்ப சாயந்தரம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ பட்டாசு வெடிக்க வெளியே போயிட்டோம்.
என்ன பாப்பா? ஏய் ஏம்பல. ஆ நிப்பாட்டி போட்டு.
காயக்கூடாது, சாஞ்சாலும் அதனால இந்த வெடி.
உள்ள பாவம். அரள போ அரள போ போச்சு ஆன போச்சு போச்சு போச்சு. ஏய் ஏன் கத்துற லூசு? என்ன இப்படி வருது? அடி தள்ளுங்க தள்ளுங்க. ஆ வெடிப்பம்மா. ஏய் வெடி வெடி. சரியான.
பாடு பேச மாட்டியா? இந்த பட்டாசு தான் பேசும்.
வாயை சுட்டு விட போகுது. இங்க பாருங்க. சொன்னேனா, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொன்னேல. தாய் தாய் தாய். அப்பா, ராக்கெட்டை போயிச்சிடாதீங்கப்பா. ஏய் அரசு, அங்கே வா. விலகு.
அரசா, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இந்தா இதை வச்சுக்கோ. போ. வெடி வெடிச்சிட்டு இருக்கும் போதே வந்து கரண்ட் வந்து போயிருச்சு. நிறையா வெடி வெடிச்சிட்டோம். ரியலாக வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.